Hi friends, welcome to Booster of Life. நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நல்ல சுவையான முறுக்கு வீட்டிலேயே எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வானலில் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இரநூத்தி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கிறோம். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா உளுந்து பொன்னிறமாக வர மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு கிலோ பச்சரிசி மாவில் முறுக்கு சுட போகிறோம். அதுக்கு இரநூத்தி ஐம்பது கிராம் உளுந்து எடுத்துக்கிறோம். நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புழுங்கல் அரிசி இரநூத்தி ஐம்பது கிராம் எடுத்துக்கிறோம். அதையும் நல்லா பொன்னிறமாக வர மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம கருப்பு எள்ளு எடுத்துருக்கோம். அது உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து நூறு எள்ளு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை வறுத்து எடுத்துட்டு உளுந்து, புழுங்கல் அரிசி, உளுந்து, புழுங்கல் அரிசி இதெல்லாம் வந்து ஒன்றா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஓமம் இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பச்சரிசி வந்து நல்லா கழுவி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு நல்லா ட்ரை பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் நம்ம கடையில் போய் இதை அரைச்சி எடுத்துட்டோம். நீங்கள் வீட்டிலையே வேணால் கூட இப்படி பண்ணலாம் மாவாகவும். இது அந்த உளுந்து பொட்டுக்கடலை மாவு, புழுங்கல் அரிசி இது கூடயே சேர்த்து அரைச்சிருக்கோம் நம்ம. அப்புறம் எள்ளு அது மேலே போட்டுக்கணும்.
அதுக்கப்புறம் ஓமம். இது நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா எல்லா இடத்துலையுமேவும் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நல்ல மாவு எந்த அளவுக்கு ட்ரையாக இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு முறுக்கு நல்லா வரும். பிசு பிசுன்னு இல்லாத மாதிரி இருக்கணும். அப்புறம் இந்த தண்ணியிலேயே நாங்கள் உப்பு ஆட் பண்ணிட்டோம். ஏன்னா அங்கங்கே உப்பு தனியாக நிற்கக்கூடாதுன்னு தண்ணியிலேயே மிக்ஸ் பண்ணி தேவைக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். இல்லை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும், ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு வாணலை ஹீட் பண்ணிவிட்டு டால்டா இல்லைன்னா நெய் ஓரளவுக்கு மட்டும் லைட் ஹீட் பண்ணிவிட்டு நாங்கள் ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கோம். நீங்கள் டால்டா நெய் எது வேணால் ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த நெய்யை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த மாவு கூட போட்டு நல்லா திருப்பி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், அமுக்குனா இந்த மாதிரி அமுங்கணும். இதுதான் கரெக்டான பதம். அதை நம்ம அந்த இடியாப்பத்தில் அதுக்கப்புறம் ஒரு வாணலில் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் காஞ்சப்புறம் அதுக்கப்புறம் முறுக்கு போட்டு நாம் பொரிச்சு எடுக்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த முறுக்கு பிழியிற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் முறுக்கு பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு.
நம்ம இந்த மாதிரி கரண்டியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி முறுக்கு சுற்றும்போது நமக்கு எண்ணெய் நம்ம மேலே தெறிக்காமல் பார்த்துக்கலாம். அதுக்காண்டி தான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ரெண்டு சைடுமேவும் இந்த மாதிரி முறுக்கு திருப்பி போட்டு வேக வைக்கணும். பாருங்கள் முறுக்கு கலரை. நல்ல சுவையான முறுக்கு ரெடி. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe and thank you for watching.